Hi friends, அனைவருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து இந்த கனவா மீன் இதை வச்சு தான் நான் ஒன்று குழம்பு பண்ண போகிறேன், இன்னொன்று வந்து மசால் மாதிரி பண்ண போகிறேன். நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டால் தான் அதோட ஸ்மெல்லெல்லாம் போகுங்கிறதுனால நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கனவா மீன் கொஞ்சம் தேவையான பொருள் நான் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம். இது வந்து குழம்புக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அரைச்சி வறுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய், வரமிளகா, மிளகு, ஜீரகம், 2 பல்லு பூண்டு, சோம்பு இதெல்லாம் கொஞ்சம் வாணலியில் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புளி கரைச்சல் கொஞ்சோண்டு வேணும். அதுக்கப்புறம் குழம்பு தூள் இதை மட்டும் தான் போட்டு உப்பு, குழம்பு தூள் உப்பு இதை போட்டு ஃபஸ்ட்டு குழம்பு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வறுக்கும் அதே கனவா மீன், சின்ன வெங்காயம் அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வேணும், அதுக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் வேணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்குறத நாங்கள் பார்ப்போம். ஒரு பக்கம் வானலில் அடுப்பில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி வச்சு தான் இதை வந்து வேண்டிய ஜாமானெல்லாம் சும்மா ஒரு வறு வறுத்து அரைச்சிக்கிறதுக்காக ஒரு வறு வறுத்துக்குவோம். இதோட கூட சேர்த்து கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி ஊற்றுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு தேவையான தக்காளி நான் வந்து இதில் சொல்லலை. கிரேவிக்கும் கொஞ்சம் தக்காளி தேவை, குழம்புக்கும் கொஞ்சம் தக்காளி தேவைப்பா. அதனால முதல் இதை வறுத்து அரைச்சி அதை பேஸ்ட்டு பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வானலியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிக்கிட்டு குழம்பு எப்படி பண்ணுறது ஃபஸ்ட்டு குழம்பு பார்த்துருவோம். இப்போ குழம்புக்கு வந்து அதே வானலியில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். கடுகு கொஞ்சம் ஜீரகம், சும்மா ரெண்டே ரெண்டு மிளகு, அதை மட்டும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இதுக்கும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் வேணும், பெரிய வெங்காயமும் வேணும். ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு போடுவோம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கணும். இதில் வந்து இந்த வெங்காயம் வதக்கி அந்த மசால் வதக்கிறதான் இதுக்கு. அப்போ தான் அந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நல்லா வதக்கிடுவோம். வதக்குனதுக்கப்புறம் குழம்புத்தூளும் புளி தண்ணியும் சேர்த்துக்குவோம். அது ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அந்த குழம்பு பொடி நான் சொல்லியிருந்தேன், அந்த பொடியை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். பொடி போட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு 2 வதக்கு வதக்கிடுவோம். அந்த பச்சை வாடை போயிடும். அதுக்கப்புறம் இதோட தக்காளி சேர்த்துக்குவோம், உப்பு சேர்த்துக்குவோம். அதுவும் ஒரு வதங்குனதுக்கப்புறம் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சோண்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நாங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். மீனில் நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு போட்டு அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் பாதி உப்பு நான் அதில் போட்டிருக்கேன்.
நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கின ஸ்டேஜில் வந்து இப்போ புளிக்காய்ச்சலை கொஞ்சம் ஊற்றிக்குவோம். புளி அதையும் கொஞ்சம் சேர்த்துருவோம். அதில் புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரைச்ச விழுதை இப்போ சேர்த்துடலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். அரைச்ச விழுதில் சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிச்சு இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நாங்கள் இந்த மீனை சேர்த்துருவோம். மீன் வந்து கடைசி நேரத்தில் தான் சேர்க்கணும். ஒரு 10 நிமிஷம் வந்தாவே போதும். இப்போ இந்த பக்கம் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுருவோம். அந்த பக்கம் ஃப்ரை பண்ணல. ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் சின்ன குக்கர் வச்சுருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து நான் வெங்காயத்தை போட்டுருவோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் போட்டு 4 வதக்கு வதக்குனதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். இதோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். இதுவும் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதங்கிட்டு எல்லா மசாலாவையும் சேர்த்துடலாம். வதங்கிருச்சுப்பா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் எல்லா மசாலாவையும் இதிலே ஒரே சரியாக நான் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிறேன். ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் இந்த நேரத்தில் உப்பு சேர்த்து தக்காளியும் சேர்த்துக்குவோம். இந்த ஒரு வதக்கு வதங்குனதுக்கப்புறம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளியும் சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த பச்சை வாடை இதுலேயே போயிடும். அதுக்கப்புறம் மீன் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் அது இப்போ சும்மா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து மீன் சேர்த்துருவோம். இந்த நேரத்தில் பாதி மீன் இதில் சேர்த்துருவோம்ப்பா. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் கொதிக்க விட்டால் போதும். சூடான சுவையான கனவா மீன் குழம்பு ஒரு பக்கம் தயார். அந்த பக்கம் கிரேவி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பக்கம் மசாலா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் மீனை இப்போ போட்டுருவோம். நான் வந்து மசால் வந்து ஜாஸ்தி பண்ணுறேன், குழம்பு வந்து கம்மியாக போடுறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
அந்த பக்கம் கிரேவி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பாருங்கள், சூடான கடவா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதுவும் உங்களுக்கு கடவா மீன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் பார்த்து உங்கள் கமெண்ட்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை எங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தலாம். இப்போது நீங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சூடான கடவா மீன் குழம்பு வித் கிரேவி, இது ரெண்டும் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சூடான சாதம், இந்த சாதத்தோடு நீங்கள் இந்த கிரேவி குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.